முஸ்லீம்கள், அதாவது பிற்படுத்தப்பட்டோர், ஹிந்துக்கள், பிற்படுத்தப்பட்ட ஹிந்துக்கள் அல்லது பிற்படுத்தப்பட்ட ஆதி திராவிடர்கள், இந்த மாதிரியான பகுதியில் பிரிவுகளில் உள்ளவர்கள் முஸ்லீமாக மதம் மாறினால் அவர்களுக்கும் அந்த ஜாதி சான்றிதழ் வழங்கப்படும், அவர்களும் வந்து இந்த சலுகைகளை அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழக அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே ஸ்டாலின் வந்து இது குறித்து நான் அரசாணை வெளியிட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முஸ்லீம்களுடைய மாநாட்டில் போய் பேசினது நமக்கு நினைவிருக்கலாம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து இதை செய்திருக்கிறார். ஏற்கனவே வந்து எப்படி இருந்ததுன்னா 2012 வரை பிற மதங்களிலிருந்து இந்த முஸ்லீம் மதத்திற்கு மாறினால் அவங்க வந்து அந்த ஜாதி சான்றிதழ் எப்படி அவங்களுக்கு ஒன்றா வந்து லப்பை அல்லது ராவுத்தர் அந்த ரெண்டு பிரிவுகளில் ஏதாவது ஒரு பிரிவில் ஜாதி சான்றிதழ் வழங்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் இப்போ அது அந்த அந்த பிரிவு தடுத்து அது முடித்த நடத்தினத பிறகு இப்போ திரும்ப இப்போ அவங்க கொடுத்துருக்கூடிய புதிய அரசாணையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அதாவது அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருக்கூடிய 7 பிரிவுகளில், 7 முஸ்லீம் பிரிவுகளில் எந்த ஒரு பிரிவில் அவர்கள் மதம் மாற விரும்புகிறார்களோ அந்த பிரிவுகளுக்கு அவர்களை போட்டு கொடுத்து அவர்கள் வந்து பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள் அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்தப்படுவார்கள். அந்த மாதிரி புதிய ஜாதி சான்றிதழ் வழங்கப்படும். அவர்கள் வந்து 3.5% சலுகைகளை கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் அவர்களுக்கு அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அரசாணை வழங்கியிருக்காங்க.
இப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, ஹிந்துவா நான் மதம் மாற தயார், நீ என்னை எந்த ஜாதியில் சேர்த்து கொள்வாய் அப்படின்னு பலவும் பேசுவான். ஏன்டா இப்போ துலுக்கனில் இவ்வளவு பிரிவு வச்சிருக்கேன்டா, அல்லாக்கு முன்னாடி தான் வித்தியாசம் கிடையாது. இதில் அன்சார் எங்கே வந்தால் ராவுத்தம், மரக்காயம், பட்டாணி, லப்ப வரிசையாக லிஸ்ட்டு இவன் தான் போட்டு விட்ருக்கான்.
ஆமாம், இவங்க தான் அந்த லிஸ்ட்டை போட்டிருக்காங்க.
ரைட்டா? அப்போ அரசாங்கம் ஒன்று சொல்லணும், இஸ்லாமில் ஜாதிய கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ கொடுமை என்பது சமயத்தை சார்ந்தது அல்ல, இது சமுதாய பிரச்சனை என்பது அரசாங்கம் ஒத்துக்கணும். ஏன்டா இப்போ இந்த ராஜா பையப்ப இதை பேசுவானா?
ம்
என்ன கொடுத்துருக்க 7 என்னன்னா 2012க்கு அப்புறம் மதம் மாறியவர்கள் இதில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள்.
ம்
அப்புறம் 2012க்கு அப்புறம் தமிழ்நாட்டில் தொடர் மதமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறது உறுதியாகுதா?
ஆமாம் ஆமாம்,
இப்ப ஜெயலலிதா மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வரக்கூடிய நேரத்தில் எல்லாரும் கொதிச்சாங்களே, மதமாற்றமே நடக்கவில்லை பார்த்தாயான்னு. அப்புறம் எங்கடா இந்த கிளாஸ் வருது? ஒவ்வொரு இடத்துலையும் தாவா பள்ளிவாசல்கள் அங்கங்க வரக்கூடிய நேரத்திலலாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதை பாருங்க, இந்த இடங்கள்லாம் மதமாற்றம் செய்யப்படுகிறார்கள். தாவா யாத்திரை என்பது திட்டமிட்டு நடத்தப்படுகிறது, அரபு பணத்தை வைத்து இங்கே மதம் மாற்றுகிறார்கள். இது 47 பாரத நாடு பிரிவினையாவதற்கு எப்படி இது காரணமாக அமைந்ததோ அடுத்த பிரிவினைவாதத்துக்கு தமிழகம் தயாராகி கொண்டிருக்கிறது. நான் தொடர்ந்து இந்த விஷயத்தை சொல்லி வருகிறோம்.
நிச்சயமாக.
இன்னைக்கு அபிஷியலாக ஒத்துக்கிட்டான், 2012க்கு அப்புறம் எவன்லாம் மதம் இருந்தால் இவனெல்லாம் அதுக்குள்ளே சேர்க்க போகிறேன். எப்படி சேர்க்க போகிறேன்னா, இது வந்து பேக்வேர்டு கிளாஸஸுக்குள்ளதுலேருந்து 3.5%.
ம்
இப்போ பிசி ரிசர்வேஷனை யாரெல்லாம் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களுக்கும் இன்னைக்கு இந்த இருந்து பிடுங்கி இந்த 3.5% துலுக்கனுக்கு கொடுக்கப்படுகிறது.
ஏன் இப்போ பிசி ஹிந்து கூட்டமைப்பில் பலர் நாங்கள் தான் பிசியின் வாய்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த ராகுல் ஸ்டாலின்லாம் சொல்லுவீங்களே, இப்போ இந்த சமுதாயத்துக்கு துரோகம் செய்திருக்கிறது யார்?
இவங்க தான்.
அப்போது பிசி சமுதாய சலுகைகளை பறித்து துலுக்கனுக்கு இன்று அது கொடுக்கப்படுகிறது. அடுத்தது என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த 3.5% கொடுக்கறது எதன் அடிப்படையில் கொடுக்கப்படுகிறது? மதத்தின் அடிப்படையில்.
மதத்தின் அடிப்படையில்.
மதத்தின் அடிப்படையில் சலுகை கொடுப்பதே முதல்ல சட்டப்படி தப்பு. இதை எப்படி சர்க்கம்வென்ட் பண்ணுறான்? இதை வந்து நாங்கள் பிசி கமிஷன் சொல்லிடுச்சான் இவர்கள்லாம் பேக்வேர்டுன்னு. இப்போ நீ பேக்வேர்டுன்னு எதை அடிப்படையில் வச்சு நீ கொண்டு வர? அந்த பிரிவின் அடிப்படையில் தானே.
ஆமாம்
அந்த பிரிவை அந்த மதம் ஏற்றுக்கொண்டதா?
ஆமாம், ஏற்றுக்கொண்டதுனால தானே வச்சுருக்காங்க.
ஏற்றுக்கொள்ளலைன்னு தானே நீ ஊர் முழுக்க சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆமாம் ஆமாம்,
அப்ப நீ ஒன்று அதை ஒத்துக்கணும். அப்ப இவ்வளவு பிரிவை வைத்து ஜாதி அரசியல் பண்ணக்கூடிய தீண்டாமையை செய்து வரக்கூடிய இஸ்லாம் ஏண்டா? அப்ப தீண்டாமை ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் சனாதன ஒழிப்பு மாநாட்டுக்கு போறேன்னு ஒரு பய சொன்னான் ஒரு சினிமாக்காரப்ப, மந்திரியா இருக்க அப்படியே.
அதே.
ஏண்டா இப்ப நீ மாநாடு நடத்துடா, இந்த துலுக்க பிரிவை ஒழிக்கும் மாநாடு, அவன் சிற்கொழிப்பு மாநாடு நடத்துறான்ல, இந்த மாதிரி துலுக்க பிரிவுகள் ஒழிப்பு மாநாடு நீ நடத்து. நீ நேர்மையானவனா இருந்தா நீ முதல்ல அதை செய்டா. இப்போ இந்த 3.5% இடஒதுக்கீடு என்பது ஹிந்து பிசிக்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம். ஏற்கனவே மதம் மாறின பயல்களுக்கு எஸ்சி அந்தஸ்து கொடுக்கும்போது நான் சொன்னேன், ஹிந்து எஸ்சி இதை பிடுங்கி கொடுக்கறான். இன்னைக்கு ஹிந்து பிசிக்களிடமிருந்து பிடுங்கி கொடுக்கப்படுகிறது. இப்போ இந்த கான்டெக்ஸ்டில் இன்னொன்று பார்க்கணும். எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது, அதுக்கு ஜாதி சர்டிஃபிகேட் கூட கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தடுத்தது தமிழ்நாடு அரசு. நியாயம் தானே?
ஆமாம்
இப்போ எல்லா கலெக்டருக்கும் ஆர்டர் போட்டிருக்கானா உடனடியாக அம்புட்டு பயல்களுக்கு இப்போ கொடுக்கணும்னு. அப்போ என்ன அர்த்தம் இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நீ எந்த துலுக்க, இந்த துலுக்க பிரிவில் ஒரு ஃபார்வர்டு கம்யூனிட்டியில் இருக்கிறவனோ, எந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவனோ இந்த துலுக்க கம்யூனிட்டியில் போய் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு 3.5% உண்டு. நீ எக்கனாமிக்கலி வீக்கரான ஒரு ஹிந்துவாக இருந்தால் உனக்கு கிடைக்காது.
ஆமாம்,
நீ கோடீஸ்வரனாக இருந்த ஒரு ஹிந்து துலுக்கனாக மதம் மாறியனால் அவனுக்கு அது கூட வரும். அவன் இந்த 7 பிரிவில் உள்ளவே அவன் போய் சேர்ந்துக்கணும், அவ்வளோதான்.
கூட கிடைக்கும்.
அப்போ இதன் நோக்கம் என்ன அப்படின்னா, ஹிந்துக்களை மதம் மாற்றுவதற்காக. நீ மதம் மாறினா உனக்கு சலுகை. ஒன்று பிசிக்கு துரோகம், இன்னொன்று எஸ்சிக்களுக்கும் ஃபார்வர்டு கம்யூனிட்டியில் உள்ளவர்களுக்கும் துரோகம்.
துரோகம்.
அப்படி ஒரு வச்சு எல்லாத்தையும் அடிச்சிட்டான். ஆனால் மைனாரிட்டி சலுகையும் இவர்கள் வாங்குவார்கள். அதான் கையில் கவனிச்சுக்கணும். அது என்ன, அது நாங்கள் ரிலீஜியஸ் மைனாரிட்டி. அப்போ நீ ஏன்டா அந்த மதத்துக்கு மாறி போன? ஏன்னா உங்கள் மதத்தில் தீண்டாமை இருக்குல்ல, அதனால் நாங்கள் மாறி போனோம். இப்போ இங்கே என்ன மண்ணாங்கட்டிக்கிடா பண்ணி போகிற?
ஹிந்துக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். இதுதான், இது ஒரு ஹிந்து விரோத அரசு. முன்னாடி என்ன சொன்னால், நாங்கள் பாப்பானுக்கு தான் எதிரி, பாக்கி ஹிந்துக்கள்லாம் ஆதரவு. இது அடிக்கடி சொன்னப்ப யாருன்னா எனக்கு ஒருத்தன் இந்த அடிச்சு விடு பாபு இவனுங்களாம் தானே பேசிக்கிட்டு இருந்தது.
ம். ஆமாம்.
ஏன்டா இப்போ பிசி சமுதாயத்தில் உள்ளவனுக்கு இப்போ கொடுத்துருக்கேன், இப்போ ஒட்டுமொத்த ஹிந்து சமுதாயத்துக்கும் துரோகம் பண்ணியிருக்கேன், மதம் மாறியாச்சுன்னா சலுகை 3.5%ன்னு.
ம்.
So you are incentivised for conversion. அதனால் இது முதல்ல சட்டவிரோதம், ஏன்னா இது மதத்தின் அடிப்படையில். ரெண்டாவது, மதமாற்றத்தை ஊக்குவித்து ஹிந்துக்களுக்கு விரோதம். மூன்றாவது, பிசி ஹிந்துக்களிடமிருந்து பிடுங்கி பிசி ஹிந்துக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். ஹிந்துக்கள் இப்போ ஒன்று புரிஞ்சுக்கணும், ஜாதியின் அடிப்படையில் ஹிந்துக்களை இவன் அப்படி இவன் அப்படின்னு சொல்லி பேசின கட்சிகள் இப்போ ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு சமுதாயம் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனையே கடித்த கதைங்கிறாங்கல்ல, இன்றைக்கி அதுதான் நடந்திருக்கிறது தமிழகத்தில். இது ஒவ்வொரு ஹிந்துவும் எதிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏற்கனவே இந்த பேக்வேர்டு கிளாஸ் முஸ்லீம்ங்கக்கூடிய கோட்டாவில் பழனி கோயிலில் தேவிகுமாரி காலேஜ்னு ஒன்று இருக்குது கன்னியாகுமரி மாவட்டத்தில், அது தேவசம் போர்டு கீழே வருது. அதில் வேலைக்கு அட்வர்டைஸ்மெண்ட் போடும்போது இந்த பேக்வேர்டு கிளாஸ் முஸ்லீம் கோட்டாவை கொண்டு வந்தாங்க. மதம் மாறின கிறிஸ்தவனுக்கு அங்கே வந்து கொண்டு வந்தாங்க. ஸ்ரீபதிங்கக்கூடிய ஒரு நண்பர் தான் அதுக்காக வேண்டி வழக்கு தொடர்ந்து அதை தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டார். வழக்கறிஞர் பாஸ்கர் அவர் தான் அந்த கேஸை நல்லபடியாக ஆர்கியூ பண்ணி கொடுத்தாரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஆல்ரெடி இருக்கும்போதே இந்த மாதிரி போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போது இந்த ஸ்ட்ரீம்லைன் பண்ணக்கூடியதில் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், எவனா ஒருத்தன் கஷ்டப்படக்கூடியவன் இருக்கானா, நீ மதம் மாறினா இந்த 3.5% கோட்டாவில் உனக்கு இடம் கிடைக்கும். இப்படி சொல்லி மதம் மாற்றத்தை ஊக்குவிப்பதற்காக செய்து உடனே இதுக்கு வந்து ஜவா கொரிலா வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டார். தெரிவிக்க தானே செய்வார், ஏன்னா அவங்க தானே முதல்ல தாவா பள்ளி வாசலை கட்டி எல்லாரும் தாவா பண்ணுறோம் தாவா பண்ணுறோம்னு ஆரம்பித்ததே அதுதானே.
ஆமாம், அவங்க அதனுடைய கோரிக்கை
அந்த நமக்கு முத்துத்தேவம்பட்டி மதரசா அப்படின்னா அதுக்கு முன்னாடி குலாம் முகமதுன்னு ஒருத்தன், இதையும் கூட ஒரு அவன் அந்த ஆள் தான் முதல்ல ஆரம்பித்தது.
மதரசா.
நம்ம திருப்பனந்தாளில் முதல்ல ஆரம்பித்தா அப்படி. அதுக்கப்புறம் அங்கேருந்து தான் இங்கேருந்து அங்கே கொண்டு போனது முத்துத்தேவம்பட்டில். முதல்ல அதை ஆரம்பித்தது நம்ம திருப்பனந்தாளில் தான். அந்த ஆள் தான் முதல்ல அந்த தாவா சென்டர் ஆரம்பித்தது. இப்போ எவ்வளவு இடத்துல மதமாற்றம் நடந்து கொண்டு இருக்கிறதா எல்லாம் தான் 2012க்கு அப்புறம் அப்படின்னு சொன்னது. இதைத்தான் ஹிந்து முன்னணிக்குள்ள ஜிஹாதி ஆவணப்படத்தில் நம்ம சொன்னோம். இன்றைக்கி நம்ம என்ன சொன்னோமோ இன்று அது நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு தமிழகத்துக்கு மீது உள்ள பாரத தேசத்துக்கு எதிராக தொடுக்கப்படக்கூடிய ஒரு போரின் ஒரு அம்சமாக இது பார்க்கப்பட வேண்டும். இது நீதிமன்றத்தில் இதை எதிர்த்து வழக்கு தொடரப்பட வேண்டும். அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தை வந்து பப்ளிக் இஷ்யூவாக மாற்றணும்.
அரசியலில் இன்னைக்கு பாஜக இருக்குது. பாஜக என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஹிந்து பிசிக்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார்கள், துலுக்க ஓட்டுக்காக ஹிந்து பிசிக்களுக்கு துரோகம் செய்திருக்கிறது திமுக அரசுங்கக்கூடிய பிரச்சாரத்தை பாஜக அரசு, பாஜக கட்சி தமிழகத்தில் முன்னெடுக்க வேண்டும்னு நான் நினைக்கிறேன்.